அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கில வார்த்தைகள், பெயர்கள், உச்சரிப்பு பயிற்சி, English reading, lesson seven, wild animals, பாடம் ஏழு, காட்டு விலங்குகள். இப்பொழுது இந்த விலங்குகளுடைய பெயர்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் நான் சொல்லுகிறேன். அவற்றை கவனிங்கள். அடுத்து அவற்றை மீண்டுமாக ஆங்கிலத்தில் சொல்லுவேன். அதை நீங்கள் திருப்பி சொல்ல வேண்டும். இப்பொழுது இந்த பெயர்களை பார்க்கலாம். முதலாவது சிங்கம். இது ஆங்கிலத்தில் Lion என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் திருப்பி சொல்லுங்கள், Lion. அடுத்து இப்பொழுது நீங்கள் பார்ப்பது புலி. இது ஆங்கிலத்தில் Tiger என்று அழைக்கப்படுகிறது. Tiger. அடுத்த விலங்கு யானை. இது ஆங்கிலத்தில் Elephant என்று அழைக்கப்படுகிறது. Elephant. அடுத்த விலங்கு வரிகுதிரை. இது ஆங்கிலத்தில் Zebra என்று அழைக்கப்படுகிறது. Zebra. அடுத்த விலங்கு ஒட்டகச்சிவிங்கி. இது ஆங்கிலத்தில் Giraffe என்று அழைக்கப்படுகிறது. Giraffe. அடுத்த விலங்கு மான். இது ஆங்கிலத்தில் Deer என்று அழைக்கப்படுகிறது. இதை டியர் என்றுதான் சொல்ல வேண்டும், டீர் என்று சொல்லக்கூடாது. Deer. அடுத்த விலங்கு காட்டெருது. இது ஆங்கிலத்தில் Bison என்று அழைக்கப்படுகிறது. Bison. அடுத்த விலங்கு காட்டு எருமை. இது ஆங்கிலத்தில் Wild buffalo என்று அழைக்கப்படுகிறது. Wild buffalo. அடுத்த விலங்கு கரடி. இது ஆங்கிலத்தில் Bear என்று அழைக்கப்படுகிறது. இதை பியர் என்று சொல்லவே கூடாது. Bear.
அடுத்த விலங்கு துருவக்கரடி. இது ஆங்கிலத்தில் போலா பேர் என்று அழைக்கப்படுகிறது. Polar bear. அடுத்த விலங்கு பாண்டா எனப்படும் பாண்டா கரடி. இது ஆங்கிலத்தில் பாண்டா என்று அழைக்கப்படுகிறது. பாண்டா. அடுத்த விலங்கு Walrus. தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி இது Walrus என்றே அழைக்கப்படுகிறது. Walrus. அடுத்த விலங்கு நீர் யானை. இது ஆங்கிலத்தில் Hippopotamus என்று அழைக்கப்படுகிறது. Hippopotamus. அடுத்த விலங்கு காண்டாமிருகம். இது ஆங்கிலத்தில் Rhinoceros என்று அழைக்கப்படுகிறது. Rhinoceros. அடுத்தது ஓநாய். இது ஆங்கிலத்தில் Wolf என்று அழைக்கப்படுகிறது. Wolf. அடுத்த விலங்கு நரி. இது ஆங்கிலத்தில் Fox என்று அழைக்கப்படுகிறது. Fox. அடுத்த விலங்கு குள்ளநரி. இது ஆங்கிலத்தில் Jackal என்று அழைக்கப்படுகிறது. Jackal. அடுத்த விலங்கு கழுதைப்புலி. இது ஆங்கிலத்தில் Hyena என்று அழைக்கப்படுகிறது. Hyena. அடுத்த விலங்கு சிறுத்தை, அதாவது ஆப்பிரிக்க சிறுத்தை. இது Cheetah என்று அழைக்கப்படுகிறது. விலங்குகளிலேயே அதிக வேகமாக ஓடக்கூடியது இந்த விலங்கு Cheetah. அடுத்தது Leopard. இதுவும் சிறுத்தை தான். இந்த வகை லெப்பர்டு என்ற இந்த சிறுத்தை பல நாடுகளிலே ஆசியாவிலும் கூட காணப்படுகிறது. இது அந்த சீட்டா என்ற சிறுத்தையை விட அதிக வலிமை வாய்ந்தது. இது பெரும்பாலும் இரவிலே வேட்டையாடக்கூடியது. பொதுவாக இதற்கு முன் பார்த்த அந்த சிறுத்தை சீட்டா என்ற சிறுத்தையாலே மனிதர்களுக்கு அவ்வளவு ஆபத்து கிடையாது. ஆனால் இந்த லெப்பர்டு என்ற சிறுத்தை சற்று ஆபத்தானது. Leopard. அடுத்து நாம் பார்ப்பது கருஞ்சிறுத்தை. இது ஆங்கிலத்தில் Panther என்று அழைக்கப்படுகிறது.
Panther. அடுத்து நாம் பார்ப்பது கடமான் என்று அழைக்கப்படுகிறது. இது வட அமெரிக்க பகுதிகளிலே காடுகளிலே காணப்படுகிறது. மானை விட அதிக பெரியது, மிகவும் பலம் வாய்ந்தது, முரட்டுத்தனமானது. இது ஆங்கிலத்திலே மூஸ் என்று அழைக்கப்படுகிறது. மூஸ். அடுத்த விலங்கு கேங்கரு. தமிழிலும் கேங்கரு தான், ஆங்கிலத்திலும் கேங்கரு தான். சிலர் கங்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? கேங்கரு. அடுத்த விலங்கு குரங்கு. இது ஆங்கிலத்தில் மங்கி என்று அழைக்கப்படுகிறது. மங்கி. அடுத்தது கொரில்லா குரங்கு. இது மிகவும் வலிமை வாய்ந்தது. ஆப்பிரிக்க காட்டு பகுதியிலே காணப்படுகிறது. ஆங்கிலத்தில் கொரில்லா என்று அழைக்கப்படுகிறது. கொரில்லா. அடுத்த விலங்கு சிம்பன்சி எனப்படும் குரங்கு. ஆங்கிலத்தில் இது சிம்பன்சி. சிம்பன்சி. அடுத்த விலங்கு முள்ளம்பன்றி. இது ஆங்கிலத்தில் Porcupine என்று அழைக்கப்படுகிறது. Porcupine. அடுத்த விலங்கு முயல். இது ஒரு வகை காட்டு முயல். இது ராபிட் என்று அழைக்கப்படுகிறது அல்லது வைல்ட் ராபிட் என்றும் அழைக்கப்படும். ராபிட். அடுத்த விலங்கு வௌவால். இது ஆங்கிலத்தில் பேட் என்று அழைக்கப்படுகிறது. பேட். அடுத்த விலங்கு கீரிப்பிள்ளை. இதை கீரி என்றும் சொல்லுகிறார்கள். இது ஆங்கிலத்தில் மாங்கூஸ் என்று அழைக்கப்படுகிறது. மாங்கூஸ். இப்பொழுது இந்த விலங்குகளுடைய பெயர்கள் அனைத்தையும் நீங்கள் வாசித்து பயிற்சி செய்ய போகிறீர்கள். நான் சொல்லும் வார்த்தைகளை நீங்கள் திருப்பி சொல்ல வேண்டும். Wild animals, wild animals. Lion, lion.
Tiger, tiger. Elephant, elephant. Zebra, zebra. இதை சிலர் ஜெப்ரா என்று சொல்லுகிறார்கள், அதுவும் சரிதான். Giraffe, giraffe. Deer, deer. Bison, bison. Wild buffalo, wild buffalo. Bear, bear. Polar bear, polar bear. Panda, panda. Walrus, walrus. Hippopotamus, hippopotamus. Rhinoceros, rhinoceros. Wolf, wolf. Fox, fox. Jackal, jackal. Hyena, hyena. Cheetah, cheetah. Leopard, leopard. Panther, panther. Moose, moose. Kangaroo, kangaroo. Monkey, monkey. Gorilla, gorilla. Chimpanzee, chimpanzee. Porcupine, porcupine. Rabbit, rabbit. Bat, bat. Mongoose, Mongoose. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இங்கே கொடுத்துருக்கிறோம் thank you, please subscribe, like and share அப்படின்னு கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிக்கிறோம். தயவுசெய்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கீழே அந்த லைக் அப்படிங்கிற அந்த சிம்பலை அழுத்துங்க. அடுத்தது இதை நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.